அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் உண்டாகிறதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் இருக்குங்க. ஒன்று வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இன்னொன்று நம்மளுடைய உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கிறது. இந்த ரெண்டையுமே சரி செய்யக்கூடியது கற்றாழை. இன்னொன்று ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு முக்கியமான காரணமாக இருக்குது நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து சமநிலை தன்மை இல்லாமல் இருக்கிறது, நம்ம ப்ரோபயாட்டிக் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுக்காமல் இருக்குது. இதுதான் ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று மிளகு மாதிரியான உடலுக்கு கொஞ்சம் வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தி ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகமாக எடுத்துக்காமல் இருக்குது. இது மூன்றும் சேர்ந்தது தான் கற்றாழை மோர். இந்த கற்றாழை மோர் வந்து மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். உடம்புல அதிகப்படியான சூடு இருந்தது அப்படின்னா அதையும் வந்து குறைச்சி நல்ல இரவு தூக்கத்தையும், ஒரு மாதவிடாய் அப்படிங்கிறது சரியான நேரத்தில் வர்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த கற்றாழை மோர் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கற்றாழை மோர் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் கற்றாழை, தயிர், அது கூட வந்து மிளகுத்தூள். இந்த கற்றாழை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கற்றாழை வந்து சோற்று கற்றாழை. யூஸ்வலாக கற்றாழையில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சிறு கற்றாழை, பெருக்கற்றாழை, பேய் கற்றாழை, செங்கற்றாழை, சோற்று கற்றாழை. நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்துறது பெரும்பாலும் சோற்று கற்றாழை தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். செங்கற்றாழை கிடைச்சதுன்னா இன்னும் சிறப்பு. ஸோ இந்த கற்றாழையோட மடல்களை எடுத்துட்டு இதனுடைய இந்த சைடில் எல்லாமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு, இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நுங்கு பகுதி, ஸோ இந்த சோற்று பகுதின்னு சொல்லுவோம். இந்த பகுதியை தான் வந்து நம்ம இப்போ ஜூஸ் ஆக்க போகிறோம். ஸோ இப்போது இந்த கற்றாழைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சோற்று பகுதியை வந்து நல்லா நம்ம வந்து ஒரு 7 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். யூஸ்வலாக கற்றாழையோட அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும்போது ஒரு சின்னதாக மெல்லிய ஒரு மஞ்சள் நிற பால் வரும். ஸோ அதை வந்து நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிடணும். ஸோ அந்த மஞ்சள் நிற பால் வந்து உள்ளே போச்சு அப்படின்னா நமக்கு செரிமான கோளாறுகளை வந்து உண்டு பண்ணலாம். ஸோ அதை நல்லா வந்து ஒரு 7 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு வெறும் நுங்கு பகுதியை மட்டும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம பிளண்டரில் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கற்றாழை தயிர் ரெண்டுமே வந்து அதிகப்படியான குளிர்ச்சி தன்மை இருக்கும். சிலருக்கு வந்து அது அதிக குளிர்ச்சி உண்டாக்கி ஜலதோஷம் மாதிரியான விஷயங்களை வந்து உண்டாக்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம இப்போது நல்லா வந்து இதை நம்ம அரைச்சாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு நம்ம வந்து தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கற்றாழை மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த கற்றாழை மோரை வாரத்தில் 3லேருந்து 4 நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். மிளகு சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு சளி பிடிக்காது. ஸோ இந்த கற்றாழை பற்றி சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் கன்னி குமரி அப்படிங்கிற பேரில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ கன்னி குமரி அப்படின்னு சொல்கிறது பெண்களுக்கே உரித்தான ஒரு பெயராக இருந்தாலும் கூட இந்த கன்னி குமரி அப்படிங்கிறது எப்போவுமே இளமையாக இருக்கிறத குறிக்கிறதுக்கான ஒரு சொல். இந்த கற்றாழையை வந்து காயக்கற்பமாகவும் வந்து பயன்படுத்துவாங்க. பெண்களுக்கு அந்த மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடியது. அதே சமயத்தில் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தையும் வந்து குறைச்சி எப்பவுமே நம்மளை வந்து இளமையாக வைக்கக்கூடியது. இந்த கற்றாழையை பற்றி தேரையர் அப்படிங்கிற சித்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வற்றா குமரிதனை வற்றலென உண்ணிலும் சீர்முற்றா குமரி என நீளுமே நற்றாகும் திண்மையும் அல்லா தெரிவையே ஆனாலும் உண்மை மீளு நூறாயிலுமாமே அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இந்த கற்றாழையை வற்றலா சாப்பிட்டா கூட வந்து நம்ம எப்பவுமே குமரியா, அதாவது இளமையாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் 100 ஆயுள் வரைக்கும் வாழலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ இந்த கற்றாழையை நம்ம வாரத்தில் ஒரு 3லேருந்து 4 நாட்கள் மோர் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாகும், வெள்ளைப்படுதல் வந்து சரியாகும், மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி செய்ய முடியும். ஸோ இந்த கற்றாழை வந்து நிறைய அழகு குறிப்புக்கு நம்ம வந்து பயன்படுத்துவோம். நிறைய அழகு சாதன பொருட்களை வந்து இதை நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஸோ இந்த கற்றாழை வந்து லிக்னைன்ஸ் இருக்குது, அதில் சாப்போனின்ஸ் இருக்குது, பாலிசாக்ரைட்ஸ் வந்து இருக்குது, சாலிசிலிக் ஆசிட்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் அப்படிங்கிறது இதனுடைய இந்த மருத்துவ குணத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த கற்றாழையை வந்து நம்ம மோரோட சேர்த்து வந்து பயன்படுத்தும் பொழுது அது நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களோட வளர்ச்சிக்கு வந்து அது ரொம்ப அவசியமானது. இதன் மூலமாக நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கும். இன்னொன்று, உடல் வெப்பம் வந்து அதிகரிக்கிறது. ஸோ இந்த உடல் வெப்பம் அதிகரிக்கிறது மாதவிடாய் கோளாறுகளுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இது நிறைய பெண்கள் வந்து அதை அவங்களே உணர்வாங்க. ஆனாலும் அந்த விஷயத்தை பற்றி யாருமே பேசாததுனால உடல் வெப்பத்தை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் இந்த மோர் சேர்த்து கற்றாழை மோராக வந்து நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்கள் உடல் வெப்பத்தை வந்து நல்லா வந்து குறைக்கும். ஸோ அதே மாதிரி மிளகு, இந்த மிளகு அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த பைப்பரின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்ல இருந்து இல்லை நம்ம ஒரு மருந்து பொருளே வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களில் இருக்கக்கூடிய பயோ அவைலபிலிட்டி வந்து அதிகப்படுத்துது. ஸோ அதனால் நம்ம இந்த மிளகு சேர்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிளகு வந்து நமக்கு உடலோட வெப்பநிலையை வந்து கூட்டும். அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை ஏதாவது கொஞ்சம் ஒரு நச்சுத்தன்மை இருந்தது அப்படின்னாலுமே வந்து இந்த மிளகை சேர்த்துக்கும் பொழுது அதனுடைய நச்சுத்தன்மை வந்து முழுதாக வந்து போயிடும். ஸோ இந்த கற்றாழை மோர் அப்படிங்கிறத வாரத்தில் 3லேருந்து 4 நாட்கள் வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மாதவிடாய் கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும், வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரியாகும், பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள், மெனோபாஸ் காலகட்டத்தில் வந்து ஹார்மோன்ஸோட அளவு வந்து உண்டாகக்கூடிய வெஜைனல் ட்ரைனஸ் வந்து சரியாகும், மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறைய இருக்கிறது, சரியான தூக்கம் வந்து வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்ய முடியும். இதை எல்லா பெண்களுமே வந்து எடுத்துக்கலாம். உடல் வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கிற பெண்கள் வந்து ஈவன் நீங்கள் மிளகு கூட சேர்த்துக்க தேவையில்லை, வெறும் கற்றாழை மோர் மட்டும் வந்து எடுத்துக்கலாம். ஒரே விஷயம் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த கற்றாழையை நல்லா ஒரு 7 முறை வந்து வாஷ் பண்ணிடும். அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மோர் சேர்த்து வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய பீரியட்ஸ் வந்து ரெகுலராக தான் நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடிய கற்றாழை மோர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி வந்து கற்றாழை வந்து நமக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்கிறது, இந்த விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எதனால் மோர் கலந்து அதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.